மொத்தம் 7 கட்ட தேர்தல், 7 கட்ட தேர்தலை வந்து இப்போ 5 கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சுங்க. இன்னும் 2 கட்டம் தான் இருக்கு. இந்த சமயத்தில் வந்து பிரசாந்த் கிஷோர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, இந்த முறை வந்து மறுபடியும் மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா வந்து ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ புதுசாக சொல்லியிருக்காருங்க. 5 கட்டங்கள் தேர்தல் நடந்திருக்கு, இதுவரைக்கும் சொல்லாத பிரசாந்த் கிஷோர் இப்போ திடீர்னு வந்து இந்த முறை மோடியின் தலைமையில தான் ஆட்சி நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே இன்னைக்கு இந்திய கூட்டணியில் இருக்கிற பல தலைவர்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்கினால் என்ன இது பிரசாந்த் கிஷோர் இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. பதட்டத்தில் மட்டும் இல்லை, அதுக்கான விளக்கமும் சொல்ல முடியாம என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இன்னைக்கு எல்லாரும் இருக்காங்க. இது வந்து பாரதிய ஜனதாவுக்கு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கு. பிரசாந்த் கிஷோர் வந்து தேர்தல் நடக்கிற முன்னாடியே வந்து இந்த விஷயத்தை சொல்லி தான் பரவாயில்ல, ஆனா 5 கட்ட தேர்தல் முடிந்த பின்னாடி சொல்றாரு. எதை வச்சு அவர் சொல்றாரு? மறுபடியும் மூன்றாவது முறையாக மோடி தலைமையில மறுபடியும் ஆட்சி நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. அதே மாதிரி பாரதிய ஜனதா வந்து 400 சீட்டுகள் நாங்கள் வாங்குவோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு. ஆனால் 400 சீட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கீழே நம்ம video வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திடீர்னு எதுக்கு பிரசாந்த் கிஷோர் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு கொடுக்குறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இன்னைக்கு இந்தியாவில் அரசியல் ஆலோசகர் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் தாங்க. 2021 வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா பிரசாந்த் கிஷோர் தான். அவருடைய ஆலோசனை பேரில் தான் வந்து இங்கே வந்து அரசியலுடைய பிரச்சாரமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 2014 வந்து முதல் முறையாக வந்து பாரதிய ஜனதா வந்து ஆட்சிக்கு வருது. அப்போ பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா இதே பிரசாந்த் கிஷோர் தாங்க. அவருடைய ஆலோசனை பேரில் தான் அன்னைக்கு மோடி அலை அப்படி சொல்லி ஒன்று உருவாக்கப்பட்டு அது வந்து எல்லோரு இடத்துலையும் வந்து பரப்பப்பட்டது. இப்படி பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு நபர். அதாவது அவருடைய ஒவ்வொரு பேச்சு வந்து எல்லாரும் உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு, என்ன எதை பத்தி பேசுறாருன்னு அப்படி உற்று நோக்கி இருக்கும்போது தான் இப்போ வந்து 5 கட்ட தேர்தல் வந்து முடிஞ்சு இந்தியாவில். அந்த 5 கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா, அவரு கண்டிப்பா வந்து இந்த 2024 மோடி தலைமையில் ஐக்கிய கூட்டணி கண்டிப்பா வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மோடி வந்து பிரதமர் ஆவாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிட்டாருங்க. ஏற்கனவே வந்து பிரச்சாரத்தில் ஃபுல்லாக வந்து மோடி வந்து இந்த முறை வரமாட்டாரு, இந்திய கூட்டணியில தான் வரும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துல பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிஷோர் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னது எல்லோருக்கும் வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இவர் எதை வச்சு அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தா 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 கட்டம் தான் இருக்கு. அந்த 5 கட்ட தேர்தலில் அவருடைய டீம் வந்து சர்வே பண்ணதுல அவருக்கு கிடைச்ச தகவல் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தா, இந்த வடக்கு பகுதி மேற்கு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பகுதி ஃபுல்லாக வந்து பாரதிய ஜனதாவை வந்து ரொம்ப ஆதரவு இருக்கு. அதாவது அவருக்கான எம்பி சீட்டுகளை அதிகமாக தரக்கூடிய பகுதி அப்படின்னா இந்த வடக்கு பகுதியும் மேற்கு பகுதி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. இதே தென்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, தென்பகுதியும் கிழக்கு பகுதி வந்து அவருக்கான சீட்டுகள் குறைவாக இருந்தாலும் அந்த பாரதிய ஜனதாக்கான வாக்கு விகிதம் வந்து கூடும். இது வரைக்கும் வந்து அவங்க ஒரு 50 சீட்டு வாங்கியிருக்காங்கன்னு வச்சுங்க, இப்போ வந்து ஒரு 60 சீட்டு வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து வாக்குகள் வர அவருக்கு வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கிறாரு. என்னடா இது இப்படி கால்குலேஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்திய கூட்டணி மேலதான் அவர் குறை சொல்றாரு. இந்திய கூட்டணி செய்த தவறு தான் இன்னைக்கு மறுபடியும் வந்து பிரதமராக வந்து மோடி வருவார் அப்படிங்கிறாரு. அப்படி அவங்க தவறு செய்வதற்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்திய கூட்டணியில வேட்பாளர் நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வேட்பாளர் ஃபுல்லா பாரதிய ஜனதா கட்சிக்கு சவால் விடும் அளவுக்கு வந்து வேட்பாளர்களை அவங்க நிறுத்தலை. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாரதிய ஜனதா சேர்ந்த வேட்பாளர்கள் நிறுத்தப்படுறாங்கன்னா அந்த பாரதிய ஜனதா வேட்பாளர்களுக்கு சவால் விடுற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வேட்பாளர் நிறுத்தணும். அந்த மாதிரி வேட்பாளர்களை வந்து காங்கிரஸ் இந்திய கூட்டணி நிறுத்தலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வச்சாரு. பாரதிய ஜனதா தேர்தல் பிரச்சாரம் வந்து 400 சீட்டுகள் நாங்கள் வாங்குவோம், இந்தியாவில் 400 சீட்டுகள் வாங்கி நாங்கள் வந்து வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது 400 சீட்டா இருக்கு. அந்த 400 சீட்டு அப்படிங்கிறது அவங்க நினைச்சு அவங்களுடைய பிரச்சாரமும் சரி அவங்களுடைய வேலைப்பாடு இருக்கும்போது குறைந்தது அவங்க 350 சீட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாரு. இப்ப இவங்க எய்மே வந்து 300 சீட்டு வாங்கிடுவோம் இல்லை 270 வாங்கிடுவோம் அப்படின்ட்டு அவங்க வந்து முன்னெடுத்து பிரச்சாரம் பண்ணா மிக குறைவான சீட்டுகளே கிடைக்கும். ஆனா இவங்களுடைய எய்மே வந்து 400 சீட்டு அப்படின்னும் போது தாராளமா வந்து அவங்க 300 சீட்டுக்கு மேல வாங்குவாங்க. அவங்களுடைய பிளான் வந்து ரொம்ப ஒரு தெளிவான பிளான். அதாவது 400 சீட்டு அப்படின்றது வந்து அவங்க ஒரு தெளிவா வந்து செய்த ஒரு நல்ல வேலை அப்படிங்கிற விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, தலைவர்களாக இருக்கட்டும் சரி, இவங்க வேட்பாளர்கிட்ட சரி, இவங்க மேல ஃபுல்லா வந்து குற்றச்சாட்டுகள் அதிகமாக வைக்க முடியல, ஊழல் குற்றச்சாட்டுகள். இது இவர் வந்து 10 ஆண்டுகள் வந்து பாரதிய ஜனதா ஆட்சியில இருக்கு. ஆட்சியில இருக்கும்போது அங்க இருக்கிற எல்லோரும் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கணும். இந்த ஊழல் பண்ணியிருக்காரு இவர், இந்த ஊழல் பண்ணியிருக்காரு இவர், இத்தனை கோடிக்கு ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஒரு வேற விதமா வந்து ஒரு குற்றச்சாட்டே வைக்க முடியல. இவங்க சொல்றதெல்லாம் வந்து மத ரீதியில தான் சொல்றாங்க. பாரதிய ஜனதா அப்படின்னா இவங்க மதத்துக்கு எதிரானவங்க, இவங்க வந்து இஸ்லாம மதத்துக்கு எதிரானவர்கள், இவங்க வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு எதிரானவர்கள், இவங்க வந்து மத ரீதியானவங்க இப்படின்னு சொல்லி மதத்தவே வந்து அவங்க கொண்டு போய்க்கிறாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா அப்படின்னாலே அவங்க மத ரீதியில தான் அவங்கள வந்து எல்லோரும் வந்து குறியீடு பண்றது. அதே மாதிரி இவங்களும் வந்து அந்த மத ரீதியில தான் சொல்றாங்களே தவிர அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எதுவுமே வைக்கல பிரச்சாரத்துல. இதிலேயே வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதுவும் இல்லாம பாரதிய ஜனதா வந்து இந்திய மக்களை வந்து ஏமாற்றிருக்கலாம். இந்த 10 ஆண்டு காலத்துல வந்து பாரதிய ஜனதா வந்து மக்களுக்கு இது செய்யும் அது செய்யும் நினைச்சுக்கலாம், அதை செய்யாம கூட விட்டுருக்கலாம். இதனால வந்து மக்களுக்கு ஏமாற்றம் வந்திருக்கலாம், இல்ல மக்கள் அவருடைய ஆசைகளை வந்து அவங்க வந்து நிறைவேற்றாம இருக்கலாம். ஆனா மக்கள்கிட்ட வந்து கோபம் இல்லை, பாரதிய ஜனதா கட்சி மீது கோபம் இல்லாம இருக்காங்க. கோவப்படுற அளவுக்கு வந்து அவங்க எந்த செயலும் செய்யல. 2014 வந்து மோடி அலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதனால வந்து மோடி பெரிய வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறம் வந்து மோடியுடைய ஒரு அலை அப்படி வீசிக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி இந்திய கூட்டணியில் இருக்கிற ராகுல் அலை அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் வீசுனா அங்கே வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்திய கூட்டணியில வந்து யார் பிரதமர் அப்படிங்கிற ஒரு குறியீடே இல்லை. ஒரு ராகுல் தான் பிரதமர் இல்லை மற்ற யாரோ ஒரு குறியீடு இல்லாம அவங்க யார் பிரதமர்னு தெரியாம வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. இதனால மக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சம் வருது, இவருங்க ஜெயிச்சா யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும்போது அந்த கூட்டணிக்கு வாக்களிக்கிறதுக்கு மக்கள் தயங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்ல வர்றாரு. அப்படியே வந்து பாரதிய ஜனதா வந்து வெற்றி பெற்றாலும் 400 சீட்டு அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம்தான். 400 சீட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு கிடையவே கிடையாது. அவங்க வந்து ஒரு 370லேருந்து 270 வரைக்கும் வாங்கலாம். இப்போ வந்து ஒரு கட்சி அப்படின்னா வந்து 272 சீட்டுகள் இருந்தாலே வந்து அவங்க தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கலாம். ஆனால் இங்கே வந்து இவங்க 270லேருந்து 370 வரைக்கும் பாரதிய ஜனதா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து மீண்டும் பாரதிய ஜனதா வந்து ஆட்சிக்கு வரும். மோடி தலைமையில வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில வந்து மோடி உட்காருவாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரசாந்த் கிஷோர் வைக்கிறாருங்க. இந்த விஷயம்தான் வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர் சொன்ன விஷயம் வந்து எல்லோரும் வந்து அரசியல் ஆலோசகன்றதுனால வந்து அவரை வந்து உத்து பார்த்துட்டு இருக்கும்போது இவர் திடீர்னு வந்து மோடி தான் மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் அப்படின்ன உடனே இதை பத்தி வந்து இந்திய கூட்டணியை சேர்ந்த யாருமே வந்து ஒரு பதில் சொல்லலைங்க. இவர் கருத்து கணிப்புன்னு சொல்றாரு. அந்த கருத்து கணிப்புக்கு வந்து ஒண்ணு இவர் பேசுறது தவறு அப்படின்னு சொல்லவும் கிடையாது. ஆனா வந்து எல்லாரும் வந்து இவருடைய பேச்சை வந்து உத்து கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இங்க திமுக கூட்டணியில திமுகவில் இருக்கிற ஸ்டாலின் கூட வந்து எந்த விஷயமும் அவரை பற்றி பேசல. ஏன்னா 2021 அரசியல் ஆலோசகராக இருந்துதான் இவரை வந்து திமுக வந்து தமிழகத்தில் வெற்றி பட சேர்ந்தது அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் தான். அதனால வந்து இவருடைய பேச்சு வந்து எல்லோரும் உற்று பார்க்குறாங்க மட்டும் இல்லை, அது 100% நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவரும் சரி எல்லோரும் சரி கொஞ்சம் பயத்துல தான் இருக்காங்க. ஏன்னா 10 ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கே வரல, தொடர்ந்து பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருது. இந்த முறையாச்சும் எப்படியாச்சும் ஒரு காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த விஷயத்த சொன்னதுனால அவங்களுக்குள்ள ஒரு தோய்வு இருக்குன்னு சொல்லலாம். இனி அடுத்து 2 கட்ட பிரச்சாரம் இருக்கு. அந்த 2 கட்ட பிரச்சாரத்துல கூட அவங்களுடைய எண்ணங்கள் மறுபடியும் மோடி தான் வரப்போறாரு, பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட தான் அவங்க வந்து பிரச்சாரம் பண்ண முடியும். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, பிரசாந்த் கிஷோர் வந்து மறுபடியும் 3வது முறையாக மோடி வருவார்னு சொல்லிட்டாரு, அதனால வந்து நம்ம இன்னும் பிரச்சாரத்தை வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி அவங்க மறுபடியும் பிரச்சாரத்தில் வந்து வேகம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களாம். இதே சமயத்தில் பல பேர் சொல்றாங்க, இல்லை பிரசாந்த் கிஷோரை வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க பாரதிய ஜனதா வந்து எப்படி 2014 வந்து அவர் அரசியல் ஆலோசகராக வந்து நிறுத்துறாங்களோ அதே மாதிரி வந்து இந்த முறை வந்து 5 கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு அவருக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுத்து எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிற அளவு சொல்ல வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பல நெட்டிசன்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, இந்த 5 கட்ட தேர்தல் முடிவில் வந்து அவருடைய கருத்து கணிப்புப்படி பாரதிய ஜனதாவுக்கான சீட்டுகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்ல வராரு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. எது எப்படியோ இன்னும் 4ஆம் தேதி இருக்கு. 4ஆம் தேதிக்குள்ள இந்தியாவுடைய பிரதமர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெளிஞ்சிரும். அப்ப தெரியும் பிரசாந்த் கிஷோர் சொன்ன விஷயம் வந்து உண்மையா இல்லை பொய்யா. இதே இது வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னது உண்மை, அவர் சொன்னபடி தான் நடந்துச்சு அப்படின்னா இன்னும் இந்தியாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆலோசகராக வந்து இன்னும் ஒரு படி உயர்வார் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறது தான் உண்மை.